குண்டு குண்டுன்னு குழி பணியாரம் ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க, சூப்பராக வரும். ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே உலக்கில் ஒரு உலக்கு இட்லி அரிசி. இந்த 2 உலக்கு அரிசிக்கு அரை உலக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணி 4 to 5 hours நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நாம் ஒரு கிரைண்டருக்கு மாற்றிடலாம். இதில் தண்ணியை ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு அரைச்சிடலாம். மாவு ரொம்ப நைஸாக அரைஞ்சிடாமல் கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம பணியார மாவு அள்ளிடணும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கணும். இதை ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்தோன்னா செம சூப்பரான நமக்கு பணியார மாவு ரெடிங்க. இது கூட தேவையான அளவு வெள்ளைக்கரைசல், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பணியார மாவு நமக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ பணியார கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா 2 சைடு வேக வச்சு எடுத்தோன்னா செம சூப்பரான குண்டு குண்டுன்னு குழி பணியாரம் ரெடிங்க. பாருங்கள், நல்லா உள்ள நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.